ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் கமலி. கமலியிடம் டாக்டர் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு, என்ன சொல்றாராம் என்றான் ரகு. இவர் சாதாரணமாக கேட்கிறாரா இல்லை கிண்டல் செய்கிறாரா என நினைத்து கொண்டாள் கமலி. வீட்டின் மூத்த பெண் கமலி. அவளுக்கும் ரகுவுக்கும் திருமணமாகி ரித்திக் என்ற மகன் இருக்கிறான். எலக்ட்ரானிக்ஸ் ஹோல்சேல் பிசினஸ் மற்றும் சின்னதாக லேத் வைத்துள்ளான் ரகு. கமலியின் தங்கை விமலாவுக்கு மூன்று மாதத்திற்கு முன் திருமணம் நடந்தது. மாப்பிள்ளை டாக்டர். தன் சக்திக்கு மீறியே டாக்டர் வரன் பார்த்து திருமணத்தை நடத்தினார் கமலியின் அப்பா. இரண்டு மகள்களுக்கும் நல்லபடியாக வாழ்க்கை அமைந்த திருப்தி. பெரிய மாப்பிள்ளை ரகுவின் மீது நல்ல அபிப்பிராயம் வைத்திருந்தார். அன்று அப்பாவிடமிருந்து கால் வந்தது. கமலி, அப்பா பேசுறேம்மா என்றதும், சொல்லுங்கப்பா, எப்படி இருக்கீங்க, அம்மா நல்லா இருக்காங்களா என்று கமலி கேட்க, எல்லாரும் நல்லா இருக்கோம். அடுத்த வாரம் தீபாவளி வருது. உன் தங்கைக்கு தலை தீபாவளி. மூத்த மாப்பிள்ளைக்கு மரியாதை பண்ணிட்டு தான் இளையவருக்கு மரியாதை செய்யணும். அதனால் நீயும் மாப்பிள்ளையும் ரித்திகை அழைச்சிக்கிட்டு ரெண்டு நாள் முன்பே வந்துடுங்க என்றார் அப்பா. அதை கேட்ட கமலி, எதுக்குப்பா எங்களை அழைச்சிக்கிட்டு, ஏற்கனவே கல்யாண செலவுக்கு இருந்த நிலத்தை வித்தாச்சு. விமலாவுக்கு தீபாவளி சீர் செய்யவே நிறைய பணம் தேவைப்படும். இதில் எங்களை வேற கூப்பிடுறீங்க என்றவளிடம், அப்படி இல்லைம்மா, எல்லாம் முறைப்படி செய்யணும். பெரிய மாப்பிள்ளையை அழைத்தால்தான் மரியாதை. செலவு ஆகத்தான் செய்யும். எப்படியாவது சமாளிச்சுப்பேன். நீயும் மாப்பிள்ளையும் அவசியம் வந்துருங்க. மாப்பிள்ளை கிட்டையும் பேசுறேன் என்றார். பாவம், இரண்டு பெண்களை பெற்று படிக்க வைத்து நல்ல முறையில் திருமணம் செய்துவிட்டார். இனி பென்ஷன் பணத்தை வச்சு தான் காலத்தை ஓட்ட வேண்டும். சேமிப்பும் அதிகமில்லை. விமலாவின் திருமணம் முடிந்த கையோடு தீபாவளி வந்துவிட்டது. இந்த செலவையும் பார்க்க வேண்டும் என அப்பாவை நினைத்து கவலைப்பட்டாள் கமலி. கமலி, இந்த வருஷமும் தீபாவளிக்கு உங்க அப்பா அழைச்சிருக்காரு. மூத்த மாப்பிள்ளையே மூத்த மாப்பிள்ளையை தான் முதலில் கவனிக்கணுமாம். என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். டாக்டர் மாப்பிள்ளைக்கு சமமா நமக்கு வருமானம் வரப்போகுது. நமக்கு தீபாவளி செலவு மிச்சம் என்றான் ரகு. அதற்கு எந்த பதிலும் சொல்லவில்லை கமலி. போனில் அழைத்தாள் விமலா. அக்கா, நீயும் மாமாவும் குட்டி பையனோடு தீபாவளிக்கு சேலத்துக்கு வர்றீங்களாமே, அப்பா சொன்னார். நாங்களும் வரோம். தலை தீபாவளி தடபுடலா இருக்க போகுது. அம்மா கிட்ட என்னென்ன பலகாரங்கள் வேணும்னு லிஸ்ட் அனுப்பிட்டேன். அவருக்கு ராக்கெட் சரவடினா ரொம்ப பிடிக்குமா, அதனால் நிறைய பட்டாசு வாங்கி வைக்க சொல்லியிருக்கேன் என்றாள் விமலா. கடவுளே, இவ்வளவு செலவையும் அப்பா சமாளிக்க வேண்டும் என கமலியின் மனம் நினைத்தது. கமலி, பிசினஸ் விஷயமாக நாலு நாள் பெங்களூர் போக வேண்டியிருக்கு. அதனால் தீபாவளிக்கு முதல் நாள் தான் போக முடியும். அப்பா கிட்ட சொல்லிடு என்றான் ரகு. அம்மாவுக்கு உதவி செய்ய ரெண்டு நாள் முன்னதாக போக முடியவில்லையே என வருத்தப்பட்டாள் கமலி. தீபாவளிக்கு முதல் நாள் வீடே கலகலப்பாக காட்சியளித்தது. விமலாவும் அவளது கணவனும் வந்திருந்தனர். புது மாப்பிள்ளை என்ற சங்கோஜமில்லாமல் எல்லாரிடமும் சகஜமாக பேசி பழகினான். உள்ளறையில் பெரிய பெரிய பிளாஸ்டிக் வாளியில் முறுக்கு, சீடை, அதிரசம், லட்டு, ஜிலேபி என வகை வகையான பலகாரங்கள். அம்மா, இவ்வளவும் நீ ஒருத்தியாவே செய்தியா என்று கேட்டாள் கமலி. இல்லம்மா, என்னால் முடியல, எல்லாம் ஆள் வச்சு தான் செஞ்சோம். சரி உள்ளவா, உனக்கும் விமலாவிற்கும் வாங்கி வச்சிருக்க பட்டு புடவையை காட்டுறேன். அப்புறம் ரெண்டு மாப்பிள்ளைகளுக்கும் ஒரே மாதிரியா மோதிரம் வாங்கியிருக்கோம் என்று முகமலர சொன்னாள் அம்மா. ஸ்டோர் ரூமில் இரண்டு அட்டைப்பெட்டி நிறைய வெடி இருந்தது. அம்மா வீட்டிற்கு வந்த சந்தோஷத்தை விட அப்பாவிற்கு இந்த தீபாவளிக்கு எவ்வளவு செலவு என கமலியின் மனம் நினைத்தது.
இருப்பினும் விமலாவின் டாக்டர் கணவனுக்கு சமமாக தன் கணவருக்கும் மோதிரம், பட்டு வேஷ்டி சட்டை, தனக்கும் பட்டு புடவை என குறையில்லாமல் அப்பா எடுத்திருப்பதை நினைத்து பெருமைப்பட்டாள். தீபாவளி அன்று ஸ்நானம் செய்து பட்டுப்புடவை உடுத்தி சாமி கும்பிட்டு வெடிகள் வெடித்து விருந்து சாப்பிட்டு என பொழுது சந்தோஷமாக போயின. சாப்பிட்ட பின் கணவன் இருந்த அறைக்கு வந்தாள் கமலி. என்ன, எங்க அப்பா மூத்த மாப்பிள்ளை நல்லபடியா கவனிச்சிட்டாரா? உங்களுக்கு திருப்தி தானே என பெருமிதம் பொங்க புன்னகையுடன் கேட்டாள் கமலி. நானே எதிர்பார்க்கல கமலி, எனக்கு எதுக்கு மோதிரம்? ரொம்பவே நிறைவா செஞ்சிட்டாரு. தலை தீபாவளியை விட இந்த இரண்டாவது தலை தீபாவளி தான் ரொம்பவும் சிறப்பா இருந்துச்சு. பாவம் உன் அம்மா அப்பா இந்த பத்து நாட்களில் அதிக வேலை. ஒரு மாசம் நம் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்க சொல், நானும் வர சொல்லி கூப்பிடுறேன் என்றான் ரகு. அதை கேட்ட கமலியின் மனம் பூரித்தது. கணவனோடு விடைபெற்று கிளம்பினாள் விமலா. நாங்களும் கிளம்புறோம் மாமா, நீங்களும் அத்தையும் ஒரு வாரத்துல கிளம்பி எங்க வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் தங்கி இருந்துட்டு போகலாம். நான் உங்களுக்கு மருமகன் மட்டுமல்ல மகனும் தான், நீங்க உரிமையோடு வரலாம் என அன்புடன் அழைத்தான் ரகு. கட்டாயம் வரோம் மாப்பிள்ள, கடவுள் எங்களை நிறையவே ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. நல்ல குணமுள்ள ரெண்டு மாப்பிள்ளைகள் எங்களுக்கு கிடைச்சிருக்காங்க என்றார் கமலியின் அப்பா. அன்று கம்பெனியில் வேலை முடித்து வீட்டிற்கு கிளம்பும்போது ரகுவின் மொபைல் போன் அழைத்தது. சொல்லுங்க மாமா, எப்படி இருக்கீங்க என்றான் ரகு. நாங்க நல்லா இருக்கோம் மாப்பிள்ள, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுதுன்னு தெரியல என்றார் கமலியின் அப்பா. யாருக்கு யார் நன்றி சொல்வது, என்ன மாமா இதெல்லாம் என்றவனிடம், இல்ல மாப்பிள்ள, ஒரு மகனாக என் நிலைமை தெரிஞ்சு இவ்வளவு செஞ்சிருக்கீங்க. வேலை விஷயமா பெங்களூர் போன நீங்க சேலத்துல இறங்கி எங்களோட கடைக்கு வந்து துணிமணிகள் எடுத்து ரெண்டு பேருக்கும் மோதிரம் வாங்கி, அது மட்டும் இல்லாம சிவகாசியிலிருந்து வெடிகளை வரவழைத்து பலகாரங்கள் செய்ய பணம் தந்து எங்களுக்கு ஒரு பைசா செலவு வைக்கல. இத்தனையும் செய்தது மட்டுமல்லாமல் இது கமலிக்கு தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. நீங்க செய்த உதவிகளை நான் ஏத்துக்கிறேன். இருந்தாலும் அப்பாவுக்கு நிறைய செலவு வச்சுட்டோம்னு கவலைப்பட்டா கமலி. அவகிட்டையாவது ஒரு வார்த்தை இதெல்லாம் உன் கணவன் தாமா செய்தார்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருப்பேன் என்றவரிடம், இல்ல மாமா, என்னதான் நான் நான் கொடுத்ததுன்னு தெரிஞ்சு கமலி சந்தோஷப்படுறதை விட இதெல்லாம் அப்பா சின்ன மாப்பிள்ளைக்கு செய்தது போல தன் கணவருக்கும் குறைவில்லாமல் செய்திருக்காருன்னு பிறந்த வீட்டை நினைச்சு பெருமைப்பட்டாளே, அதுதான் மாமா அவளுக்கு சந்தோஷ சந்தோஷத்தை விட திருப்தியை தரும். இதை நீங்க பெருசுப்படுத்த வேண்டாம். உங்க மகனாக இருந்து இந்த செலவுகளை சந்தோஷமாக ஏத்துக்கிட்டேன். சரி, நீங்க ரெண்டு பேரும் எப்ப புறப்பட்டு வரீங்க என்றான் ரகு. மகனாக மாறிய மாப்பிள்ளையை நினைச்சு மனம் பெருமிதத்துடன் வரே மாப்பிள்ளை என்றார் கமலியின் அப்பா.